நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கான அட்டவணையை தேர்தல் ஆணையம் விரைவில் வெளியிட உள்ளது. இதனிடையே தொகுதி பங்கீடு கூட்டணி பேச்சுவார்த்தையை விரைந்து முடிக்க அரசியல் கட்சிகள் தீவிரம் காட்டி வருகிறது. திமுக கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை இறுதி செய்யப்பட்டுள்ளது. எந்தெந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள் என்பதும் வேட்பாளர் பட்டியலும் விரைவில் அறிவிக்கப்படவுள்ளது. அதே சமயம் பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகியுள்ளது. அதிமுகவை கூட்டணிக்குள் கொண்டு வர பாஜக தீவிரமாக முயற்சித்து வருகிறது. ஆனால் கூட்டணியில் இணைய அதிமுக திட்டவட்டமாக மறுப்பு தெரிவித்துவிட்டது. எனவே எதிர்வரவுள்ள மக்களவைத் தேர்தலில் அந்த இரு கட்சிகளும் தங்களது தலைமையில் தனித்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கும் என தெரிகிறது. பாஜக கூட்டணியில் ஜி கே வாசனின் தமிழ் மாநில CONGRESS கட்சி, ஏ சி சண்முகத்தின் புதிய நீதி கட்சி, பச்சைமுத்துவின் I J K, John பாண்டியனின் தமிழக முன்னேற்ற கழகம், சரத்குமாரின் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி ஆகிய கட்சிகள் இணைந்துள்ளன. பாமக, தேமுதிக ஆகிய கட்சிகள் அதிமுக, பாஜக ஆகிய இரு கட்சிகளுடனும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டுள்ளன. அதே சமயம் ஓ PANNERSELVAM, தினகரனின் அமமுகவும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க உள்ளது. இந்த தகவலை இருவருமே உறுதிப்படுத்தியுள்ளார்கள். சசிகலாவும் இந்த கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிப்பார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பின்னணியில் OPS, தினகரன், சரத்குமார் ஆகியோர் பாஜகவுடன் தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தி வருகிறார்கள். OPS, தினகரன் ஆகிய இருவரையும் தாமரை சின்னத்தில் போட்டியிட பாஜக வலியுறுத்தி வருவதாக தெரிகிறது. ஆனால் அமமுகவின் குக்கர் சின்னத்திலேயே போட்டியிட உள்ளதாக தினகரன் ஏற்கனவே அறிவித்துள்ளார். அதே போல அதிமுகவிலிருந்து OPS நீக்கப்பட்டுள்ளதால் எந்த சின்னத்தில் அவரது அணியினர் களம் காண்பார்கள் என்பது தெரியவில்லை. பாஜக அல்லது அமமுக இரண்டில் ஏதேனும் ஒரு கட்சியின் சின்னத்தில் தான் போட்டியிட வேண்டும். இதுகுறித்து ஓ PANNERSELVAM எடுக்கும் முடிவுதான் அவரின் அடுத்த கட்ட அரசியல் பயணத்தை தீர்மானிக்கும் என்கிறார்கள். ஆனால் தனி சின்னத்தில் போட்டியிடவே OPS விரும்புவதாகவே தெரிகிறது. தினகரனை பொறுத்தவரை இருபத்தி இரண்டு தொகுதிகளுக்கான விருப்ப பட்டியலை கொடுத்து ராமநாதபுரம், திருநெல்வேலி, திருச்சி, தென்சென்னை, வேலூர், நீலகிரி, நாகப்பட்டினம், விழுப்புரம், திண்டுக்கல், திருவள்ளூர் ஆகிய பத்து தொகுதிகள் கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல தேனி, ஸ்ரீபெரும்புதூர், திருச்சி, மதுரை, சிவகங்கை, தஞ்சாவூர், வடசென்னை, காஞ்சிபுரம், கிருஷ்ணகிரி, கோவை ஆகிய பத்து தொகுதிகளை OPS கேட்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஆனால் இருவருக்கும் சேர்த்தே பத்து தொகுதிகளை ஒதுக்க பாஜக முன்வந்துள்ளதாக தெரிகிறது. பத்து தொகுதிகளை ஒதுக்கி தினகரன், OPS ஆகிய இருவரும் தலா ஐந்து தொகுதிகளை பிரித்துக் கொள்ளுமாறு பாஜக கூறியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதே சமயம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி ஆகிய இரண்டு தொகுதிகளை சரத்குமார் கேட்பதாக தெரிகிறது. ஆனால் ஒரே ஒரு தொகுதியை மட்டும் அவருக்கு ஒதுக்க பாஜக முன்வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி இருக்கும் பட்சத்தில் திருநெல்வேலி தொகுதி சரத்குமாருக்கு ஒதுக்கப்பட வாய்ப்புள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.